இன்னைக்கு 10வது பாசுரம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்றா ஆண்டாள். இந்த 10வது பாசுரத்துல ஆண்டாள் என்ன சொல்றா? நோற்று சுவக்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ, சென்ற பிறவியில நாராயணனை எண்ணி விரதம் இருந்து அதன் பலனாக இந்த பிறவியில சொர்க்கத்தில் இருப்பது போல சுகம் பெற்று கொண்டிருக்கும் அம்மையே அப்படின்னு சொல்றா. மாற்றம் தாராரோ அப்படின்னு சொல்லும்போது மாற்றம் ஏதும் வேண்டாமா, வீட்டின் வாசலை திறக்கவில்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, பதில் சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்குறா. நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது, நாற்றம் அப்படின்னா நறுமணம் அப்படின்னு பொருள். நறுமணம் கமழக்கூடிய துளசியை தலையில சூடிக்கொண்டிருக்கும் நாராயணனை நாமும் போற்றி பாடினால் அவன் நாம் செய்யக்கூடிய விரதத்துக்கு ஏற்ற பலனை உடனே தருவான் அப்படின்னு சொல்றார். பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. இந்த இடத்துல ஆண்டாள் ராமாவதாரம் பத்தி சொல்றா. ராமாவதாரத்தில் கும்பகர்ணனோட தூக்கத்தை உனக்கே தந்துட்டாங்களா, சோம்பல் உடையவளே, கிடைப்பதற்கு அரிய அணிகலன் போன்றவளே, அருங்கலமே அப்படின்னு சொல்றா. அருங்கலமே அப்படின்னா கிடைப்பதற்கு அரிய அணிகலன் போன்றவளே, தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். தெளிவாக தூக்கத்தில இருந்து எழுந்து வந்து கதவை திறப்பாய் என் தோழி அப்படின்னு சொல்றா ஆண்டாள்.